கோயிலுக்குள்ள தெய்வம் இருக்கு, நேரில் வந்த தெய்வம் இங்க இருக்கு, நேரில் வந்த தெய்வம் இங்க இருக்கு என்று மூடாத உன் வாசல் எப்போதும் திறந்திருக்கு. என்ன மனசார மன்னனுக்கு எப்போதும் பாராட்டு காத்திருக்கு. எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, அந்த ஆகாயம் போல எண்ணாமல் கொடுக்கும் பொன்னான மனசிருக்கு. ஆமாங்க, அந்த மாதிரி வானத்தை போல வாழ்ந்த கேப்டன் ரெண்டாவது குரு பூஜைக்கு வந்திருக்கிறேன். கண்டிப்பா கேப்டன் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அவர் நம்ம மனசுல வந்து கடல் ஓடுற மாதிரி அந்த கடலுக்குள்ள அந்த கேப்டனை நம்ம மனசுன்ற கேப்டனை வச்சிருக்கிறோம். கண்டிப்பா எங்க கேப்டனுக்கு காலத்தால் அழிவு கிடையாது. கேப்டன் வாழ்க, கேப்டன் நாமும் வாழ்க. இவ்வளவு சீக்கிரம் எங்களை விட்டுட்டு கேப்டன் போயிருக்க கூடாது. ஆனா நாங்க அவர் என்றும் இருக்கிற மாதிரி சினிமாவிலையும் இந்த கோயில்லையும் வந்து நாங்க குலதெய்வமா கும்பிட்டுட்டு இருக்கோம். வீட்டுல சாமி கும்பிடுவோம் நம்ம வீட்டுல பெத்தவங்களுக்கு. ஆனா நாடே சாமி கும்பிடுதுன்னா என் கேப்டன் மன்னனுக்கு தாங்க, இந்த மன்னனுக்கு தாங்க.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் சுதாராணி என் பேரு. அரியலூர் மாவட்டம் மகளிர் அணி துணை செயலாளராக இருக்கேன். என்ன சார் தெரியணும் உங்களுக்கு? முதலாம் ஆண்டு வந்து நுழையிறதுக்கே உள்ள வர்றதுக்கே வழி இல்லை. இன்னைக்கு வந்து இன்னும் டைம் ஆகல, இனிமேதான் பொதுமக்கள் அதிகமா வருவாங்க. அதனால முன்கூட்டியே எல்லாரும் நேற்று நைட்டே வந்து இங்க ஸ்டே பண்ணியிருக்காங்க. சீக்கிரம் காலையிலேயே பூஜையை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. இனிமேதான் மக்கள் தொகை அதிகமா வருவாங்க. ரெண்டாவது வருஷமும் இப்படி கூட்டம் வரும் அப்படிங்கிறத சரித்திரத்திலே காணாத ஒரு இது வரலாறு இது. கண்டிப்பா படம் ரொம்ப சிறப்பா இருக்கு. கேப்டன் பழைய ஸ்டைல்ல அப்படியே பண்ணிருக்காங்க, தம்பி பண்ணிருக்காங்க, நல்லா பண்ணிருக்காங்க. ஆனா அதுல ஒன்னே ஒண்ணு மனசுக்கு கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா, யாருடைய புள்ள அவரு, அவருடைய தோள் மேல கால் வச்சாங்க. அந்த சீன் வந்து எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த மாதிரி இல்லாம இன்னும் தம்பியை வந்து நல்லா சிறப்பா எடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
நிறைய வேலைங்க இருக்குது, நிறைய வேலை இருக்கு. யாருக்குமே இங்க ரெஸ்டே கிடையாது. அப்படி இருந்தும் எல்லாமே சிறப்பா பண்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கேப்டன் சொல்லுவார் இல்லையா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு. அவர் கையால சாப்பாடு வாங்கி அவருடைய சாப்பாடை சாப்பிட்டவங்க மட்டுமே அவருக்கு ஓட்டு போட்டா கூட அவங்க பிள்ளை இன்னைக்கு ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா அதை எல்லாருமே மறந்துடுறோம். சொல்ல போனா மக்கள் மறந்துடுறாங்க, மீடியாக்காரவங்க மறந்துடுறாங்க. உங்களை மாதிரி மீடியாக்காரவங்க வந்து சின்ன விஷயத்த பெருசா போட்டுருங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. நல்ல விஷயத்த நல்லதாவே காட்டுங்க. சில பேர் அந்த மாதிரி தப்பா போட்டுறதுனால நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஏன் தம்பி வரக்கூடாதா? ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பார்ப்போமே, ஓட்டு போட்டு பார்ப்போமே, அவங்க நல்லது பண்றாங்களா பண்ணலன்னு. அது எப்படிங்க, யாருக்கு பிறந்த புள்ள அது எப்படி பண்ணாம போயிடும்? ஒரு தடவை வாய்ப்பு கொடுக்கலாமே. ஆனா நம்ம தமிழ்நாட்டுலதான் நன்றி கட்ட மக்கள்ங்கிறது அதிகமா இருக்காங்க. தயவு செஞ்சு எல்லாருமே மாத்திக்குங்க. மாத்திக்கிட்டு நம்ம தான் ஆடாட்டியும் தன் சதை ஆடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க சாப்பாடை நம்ம சாப்பிட்டு இருக்கோம். அரசியல்ல உள்ள எத்தனையோ தலைவர்கள் ஏழைங்களுக்கு உதவி செய்யல, அரசியல்ல இல்லாமலே கேப்டன் உதவி செஞ்சாரு. மறுபடியும் அவங்க குடும்பத்துக்கு வருமானம் வரணும், அவங்க மக்கள் ஏழை மக்களுக்கு நல்லது செய்யணும். அதுக்கு தம்பி அரசியலுக்கு வரணும், சின்ன தம்பி படத்துல நல்லா வரணும். இதுக்கெல்லாம் பொதுமக்களான நாம தான் அவங்களுக்கு சப்போர்ட்டா நிக்கணும். தயவு செஞ்சு எல்லாருக்குமே தம்பிக்கு ஓட்டு போடுங்க.
ஈரோடு மாவட்டம் ஏழாமலை போஸ்ட்டு மூலப்பாளையம் தடை ஏழாவது மட்டம். வீடுல இடம் வாங்கி வீடு கட்டிட்டேன். வேண்டுதலை வச்சேன். பையனுக்கு 2 பேத்தி, என் பிள்ளைக்கு. எல்லாம் சிங்கிள் ரோடு தான். கேப்டனும் உயிர் இன்னும் உயிரோடு இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
எத்தனை வருஷம் மொட்டை அடிக்கிறீங்க?
7 வருஷமா, 7 மாசமா, 7 மாசமா, மாதம் மாதம் வேண்டுதல் நிறைவேறுது.
7 மாதம் மாதம் இங்கே வந்து
நான் அதை வந்து அடிச்சுட்டே இருக்கிறேன்.
உங்களுக்கு வந்து மொட்டை அடிக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
வேண்டுதலை வச்சேன். இறந்தப்போ நான் வீடு கட்டணும் அப்படின்னு வீடு கட்டிட்டேன். ஒன்றிய செயலர் மாவட்ட செயலாளர் ஆனந்த், ஈரோடு மாவட்டம் ஒன்றிய செயலாளர். இப்போ எல்லாம் நடக்குது. வேண்டுதலை வச்சோம், வேண்டுதலை வச்சோம்.
இந்த விஷயம் வந்து வெளியில் எங்கேயா சொல்லி பேசிருக்கீங்களா?
வெளியில் பேசலாம் இந்த பஸ்ஸு
நீங்கள் சொல்லியிருக்கீங்களா அந்த மாதிரி மொட்டை அடித்தேன், வீடு கட்டணும், கேப்டன் அடித்தேன், நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லலை.
இன்னும் சொல்லலைங்க.
ஓகே, நீங்கள் வந்து எந்த எத்தனை வருஷம், 7 மாதம் இங்கே வந்துட்டு சரி, ஓகே.
இந்த பஸ் 7 மாசமா வந்துட்டு
இப்போ கேப்டன் இல்லை அப்படின்ற ஒரு
இதயத்தில் இல்லை, மறைஞ்சிட்டாப்புல. இருந்தாலும் கோயில் மாதிரி இருக்கிறாப்புல கேப்டன். வரோம், வருஷம் கண்டா வந்துகிட்டே இருப்போம், மாதம் கண்டாலும் வருவோம். கேப்டன் வாழ்க வாழ்க.
பண்ருட்டியில் வந்து பண்ருட்டி ஒன்றியம், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி ஒன்றியத்திலிருந்து வரோம். நான் மாற்று கட்சியை சார்ந்தவனாக இருந்தாலும் கேப்டன் மீது பற்று உள்ளது. இயன்றதை இயலாத அதுபோல் என்னால் இயன்றதை மக்களுக்கு செய்து வருகிறேன்.
இன்னும் சில பேர் மக்களை சந்திக்காமல் புதிதாக புதிதாக தவெக டிவி ஏதோ முன்ன கட்சிகள் வாயில வராமல் பேசுகிறார்கள். அவர்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. கேப்டன் மாதிரி ஒரு சிறந்த ஒரு அன்னதான பிரபு, அவர் ஏழைகளுக்காக வாழ்ந்தவர், மக்கள் தலைவர், மக்கள் போற்றும் மாபெரும் தலைவர்.
இயன்றதை செய்வோம். இல்ல அரியலூர் மாவட்டம் திருமானூர் மேற்கு ஒன்றியம் சார்பில் நாங்கள் வந்து ஒரு 20 பேர் வந்திருக்கோம். எங்கள் ஒன்றியத்திலேருந்து நேற்று அன்னதான நிகழ்ச்சி நடத்தியிருந்தோம். அது மாதிரி இன்னைக்கு அங்கே முடிச்சுட்டு நேராக அதுக்கு பிற்பாடு தலைவர் இதுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் இது போன வருஷமும் நாங்கள் அதே ஃபாலோ பண்ணி வந்திருந்தோம். இந்த வருஷமும் அதே ஃபாலோ பண்ணி வரோம். தலைவர்னால் எங்களுக்கு சிறு வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்கள் எப்போதுமே தலைவரோட தீவிர ரசிகர்கள். முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அன்னதானம், நோட்டு புக்கு, என் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் விழா அனைத்தும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் எங்கள் ஒன்றியத்தின் சார்பாக. எங்கள் ஒன்றியத்திலேருந்து எல்லாம் நாங்கள் சீர சிறப்பமாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதேமாரி தலைவரை வந்து ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அதனால் அன்னைய காலத்துலேருந்து இன்னை வரைக்கும் நாங்கள் கேப்டன் கேப்டன் சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்னென்னமோ புதுசு புதுசாக கட்சிலாம் வருது. இருந்தாலும் நாங்கள் அதே நிலைப்பாட்டில் விலை போகாமல் நாங்கள் கேப்டனின் உண்மை தொண்டர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படிக்கு பழனியப்பா, அரியலூர் மாவட்டம். அது மாதிரி இப்போ சமீபத்தில் புதுசாக கட்சி தொடங்கினவங்கெல்லாம் நான் தான் ஆட்சியை பிடிப்போம், நான் தான் ஆட்சியை பிடிப்போங்கிறாங்க. கேப்டன் என்னைக்கு 2005 கட்சியை தொடங்கி அவர் இன்ன வரைக்கும் நல்ல கட்டுக்கோப்போட கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. 2026 எங்களுடன் கூட்டணி வைக்கும் கட்சியோடு தான் நாங்கள் வந்து கூட்டணிக்கு செல்வோம் என்று அந்நியார் அறிவித்திருக்கிறார்கள். இன்னைக்கு வண்டி மேல நின்று சில பேர் பிரச்சாரம் பண்றாங்க, வண்டிக்குள்ள இருந்துகிட்டே பிரச்சாரம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனா களத்துல இறங்கி வேலை செஞ்சவர் எங்க கேப்டன் ஒரே ஒருத்தர் மட்டும்தான். இன்னைக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓட மாட்டாரு, நின்று அடிப்பாரு அதே இடத்துல. அதே மாதிரி வேட்டியை மடிச்சு கட்டுற எங்க சிங்கம் கர்வமா அப்படி கர்ச்சிச்சு நிற்கும். எங்க கேப்டன் மாதிரி ஒரு தன்மான தலைவர் இன்னும் இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது. அள்ளி கொடுத்த வள்ளல் இந்த உலகத்துக்காக. இன்னைக்கெல்லாம் விலைக்கு போறீங்க, இந்த சிறு பசங்கெல்லாம் இருக்கீங்க, என்னமோ கட்சி பேரை சொல்றீங்க, அது கூட தெரியல எங்களுக்கு. ஆனா வந்து உண்மையா நாட்டு மக்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்த ஒரு தெய்வத்தின் மகன்களுக்கு வாக்களிங்க. இந்த திருப்பு கேப்டனுக்கு வாக்களிங்க. இந்த திருப்பு நம்ம தேமுதிக கொடி நம்ம கோட்டைகளை பறக்கணும். அதுக்காக நம்ம தேமுதிக தொண்டர்கள் வந்து அயராது உழைக்கும்படி உங்களை தாழ்ந்த பணியன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து மூத்த மகன் அரசியல்லையும் இளைய மகன் திரைப்படத்திலையும் துறையிலையும் இருக்கிறார். அன்னைக்கு கேப்டன் இரண்டு துறையிலையுமே இறங்கி அடிச்சாரு. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம ரெண்டு சிங்கங்களையும் ஒரு பிள்ளை அரசியல்லையும் மற்றொரு பிள்ளைய அது சினிமா துறையிலும் இறங்கி அடிக்க வைக்கணும். அதுக்காக நம்ம எல்லாரும் ஒரு துணையாக இருந்து பாடுபடும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.